காஞ்சிபுரத்தில் மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டி 27 மாவட்டங்கள் பங்கேற்பு. வெற்றி பெற்றவர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பரிசுக் கோப்பையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். வெற்றி பெற்றவர்கள் அடுத்த மாதம் கோவையில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான இறகுப்பந்து போட்டியில் 60 பேர் தகுதி பெற்றுள்ளனர். தமிழ்நாடு இறகுப்பந்து சங்க மாநில தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிகாட்டுதலில் ஆடவர், மகளிருக்கான ஒற்றையர், இரட்டையர், கலப்பின போட்டி காஞ்சிபுரம் அடுத்துள்ள வையாவூர் பகுதியில் உள்ள தனியார் விளையாட்டு அரங்கில் கடந்த 8ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரை 5 நாட்கள் 35 வயது முதல் 75 வயது வரை கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மதுரை, கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட 27 மாவட்டங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்று நடைபெற்றது. இந்த போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் சண்முகம் அவர்கள், தமிழ்நாடு இறகுப்பந்து சங்க மாநில செயலாளர் அருணாச்சலம், தமிழ்நாடு இறகுப்பந்து சங்க காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகி பெ. மகேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகளுடன் பங்கேற்று போட்டியை துவக்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுக் கோப்பைகளும் சான்றிதழ்களையும் வழங்கி ஊக்குவித்தனர்.
Above 70.
Okay, thank you sir.